Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி ரேவதி கிட்டே போயிட்டு அம்மா வந்திருக்கேன், அம்மான்னு கூப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ராஜராஜனும் அப்பா வந்திருக்கேன், கண் முழிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ரேவதி மயக்கத்திலே இருப்பாங்க. அப்போ ரோகிணி வந்து பாட்டி நீங்கள் வேணும்னா ரேவதியை எழுப்பி பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சந்திரகலா பார்த்தீங்கன்னா, ஆமாம் அப்பா அம்மா கூப்பிட்டா அவள் எழுந்திருக்கவே இல்லையா, இதில் அந்த கிளவி கூப்பிட்டு தான் எழுந்திருக்க போகிறாளாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே மயில் வந்துட்டு, சி தயவு செஞ்சு சின்னத்தை ஆரம்பிக்காதீங்க, கொஞ்ச நேரம் சும்மா இருங்களேன், ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜராஜனும் ஏன் சந்திரா எந்த நேரத்தில் எப்படி பேசணும்னு கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாட்டியும் பார்த்தீங்கன்னா ரேவதியை எழுப்புவாங்க. அப்பா அம்மா பாட்டி எல்லாருமே இருக்கோம், உனக்கு ஒரு ஆபத்தும் இல்லை, நீ நல்லபடியாக பொழைச்சி வந்துட்ட, நீ எல்லார் கூடயும் சந்தோஷமாக இருக்க போகிறம்மா அப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் கண் முழிக்காமல அப்படியே மயக்கத்துலேயே இருப்பாங்க. அப்போ அங்கே சிஸ்டர் வருவாங்க. என்ன இவ்வளோ கூட்டமாக நின்றுட்டுருக்கீங்க, டாக்டர் பார்த்தா எங்களை தான் திட்டுவாங்க, நீங்கள் எல்லாரும் வெளியே போங்க அப்படின்வாங்க. ஈஸ்வரி கார்த்திகிட்ட மாப்பிள்ளை நீங்கள் மட்டும் இருங்க, ரேவதி கண் முழிச்சதுக்கப்புறம் எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் எல்லாருமே வந்து பார்க்குறோன்னு சொல்லிட்டு கார்த்திகை மட்டும் விட்டுட்டு எல்லாருமே வெளியே போயிடுவாங்க. கார்த்திக் ரேவதி பக்கத்தில் போய் நின்றுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு, நீ என் மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக எவ்வளோ விஷயம்லாம் பண்ண, அது எல்லாத்தையுமே நான் ரசிச்சுட்டு தான் இருந்தேன், அதை நான் உன்கிட்ட சொல்லலை, ஆனால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், உன் பேச்சு, உன்னோட சிரிப்பு, என்கிட்ட வந்து விளையாடினது எல்லாமே மனசுக்குள்ளே அவ்வளோ ரசிச்சிருக்கேன் தெரியுமா, இதை இப்போ சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு, என் லைஃப்பில் ஒருத்தியை நான் இழந்துட்டேன், உன்னையும் இல்லை என்னால் இழக்க முடியாதுல்ல, நீ நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டதை நான் இப்போ உன்கிட்ட சொல்ல போகிறேன் ரேவதி, I love you, தயவு செஞ்சு கண் முழிச்சு என்னை பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிடுவாங்க. அந்த கண்ணீர் பார்த்தீங்கன்னா அப்படியே ரேவதியோட கையில் படும், அவங்களோட கை அசையும். உடனே கார்த்திக் எழுந்துரு ரேவதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரேவதியும் கண் முழிச்சிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, ஏய் புருஷா, உன் மனசில் இருக்கிற காதலை வெளியே கொண்டு வரதுக்கு நான் குண்டடி பட வேண்டியது இருக்குல்ல, இப்போனாச்சும் நீ வந்து I love யூன்னு சொன்னியே, நான் உன்கிட்ட பெட் கட்டின கடைசி நாள் என்னை ஜெயிக்க வச்சுட்டு நீயும் ஜெயிச்சுட்டு இந்த நாளை என்னால் மறக்க முடியாது புருஷா அப்படின்னு அவங்களும் கண் கண் கலங்கி ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரோகிணி மாரியை கூப்பிட்டுட்டு ரொம்பவே தேங்க்ஸுங்க, உங்களால் தான் என் தங்கச்சி இப்போ கண் முழிச்சிருக்கா அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே மாரியும், அதுக்கு என்னங்க எதுக்காக thanks சொல்கிறீங்க, அது என்னோட கடமை தாங்க, அதுவும் ரேரான பிளட் குரூப் இருக்கிறவங்களுக்கு நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரோகிணி, இந்த வயசில் நீங்கள் நிறைய பேருக்கு ரத்தம் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, இப்போ எங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சுவாதியும் வந்துட்டு, ஆமாம் எங்கள் அக்கா ரொம்ப நல்லவ, அவள் நல்லபடியாக திரும்பி வர்றதுக்கு நீங்கள் தான் காரணம், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே மாறி, என்னங்க எல்லாருமே மாறி மாறி எனக்கே thanks சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் உங்கள் தங்கச்சிக்கு பிளட் கொடுக்க வர்றதுல நிறைய தடங்கள் வந்தது, அது எல்லாத்தையுமே கடந்து வந்து உங்கள் தங்கச்சிக்கு எங்களால் பிளட் கொடுக்க முடிஞ்சுது, அதுக்கு அவங்க ஹஸ்பண்டும் ஒரு மெயின் காரணங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ரோகிணி, ஆமாம், அவர் அங் என் தங்கச்சி மேலே ரொம்பவே பாசம் வச்சுருக்காரு, அது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என் தங்கச்சிக்கு இப்படி ஒரு புருஷன் கிடைக்க அவள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்வாங்க. சரி வாங்க நாங்கள் உங்களை கூப்பிட்டு போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மாறி இல்லை நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காளி அம்மா வந்து என்ன ஆச்சுன்னு தெரியவே இல்லையே, மாயா இந்நேரம் ரேவதியை கொலை பண்ணியிருப்பாளோ, அவள் செத்து போயிருப்பாளோ, சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாமா, இல்லை நம்ம வேற ஃபோன் பண்ணி அவள் தேவையில்லாமல் மாட்டிக்கிட்டா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலான்னு அப்படியே இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக மாயா வீட்டுக்கு வருவாங்க. என்னாச்சு ரேவதியோட கதையை முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்டால் மாயா வந்து என்னால் அவள் கதையை முடிக்கவே முடியவில்லை, நான் ரொம்பவே ட்ரை பண்ணி பார்த்தேன், அவள் உயிர் பொழைச்சிட்டா அப்படின்வாங்க. அதை கேட்டால் காளியம்மா செமையாக டென்ஷன் ஆகிட்டு, ச்சே நம்ம எவ்வளோ பிளான் பண்ணாலும் அவள் தான் ஜெயிக்கிறாள் கடைசியில், இது எல்லாத்துக்குமே அந்த டிரைவர் தான் காரணம், அவங்கள எப்படியாச்சும் நம்ம பழி வாங்கி தீரணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட மாயாவும் நானும் எவ்வளோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் எதுவுமே நடக்கவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ காளியம்மா நீ எங்கேயுமே வெளியே போகாத, நீ வெளியே போனால் அந்த டிரைவர் பையன் செம்ம கோவத்தில் இருப்பான், இப்போ தான் நம்ம ரொம்பவே உஷாராக இருக்கணும், அதனால நீ எங்கள் கூடவே எங்கள் வீட்லேயே இரு அப்படின்வாங்க. அதை கேட்ட மாயாவும் ரொம்ப thanks madam அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எங்கள் சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த டிரைவர் பையனால் நம்ம நினச்சது எதுவுமே நடக்கவே இல்லை, ஆனால் ஒரு நல்ல விஷயம், அந்த மாதிரி இருந்த இடத்துல நம்ம யாருமே இல்லை, அதனால் அவனுக்கு நம்ம மேலே டவுட் வராது, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும்போதே கரெக்டாக கார்த்திக் பார்த்தீங்கன்னா கார் எடுத்து பின்னாடி வந்து நிறுத்துவாங்க. அதை பார்த்த உடனே ரெண்டு பேரும் தெறிக்க தெறிக்க ஓடுவாங்க. அவங்க போகிற இடம்லாம் கார்த்திக் கார்லேயே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அவங்க கண்ணு முன்னாடி நிற்பாங்க. அவங்க செமையாக பயந்து போயிடுவாங்க. அப்புறம் கார்த்திக் ரெண்டு பேருமே பிடிச்சி ஒரு மரத்தில் கட்டி போட்டுட்டு மாயா எங்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. தெரியாது சொன்ன உடனே கத்தி எடுத்து ஒரு கோடு சிவனாண்டிக்கு போட்ட உடனே நான் எனக்கு தெரியும் எங்கள் சித்தி வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்வாங்க. உடனே கார்த்திக் பார்த்தீங்கன்னா சிவனாண்டியோட ஃபோன் எடுத்துகிட்டு மாயோட நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. சிவனாண்டி வந்துட்டு எங்கே மாயா இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. உங்கள் சித்தி வீட்டில் தான் இருக்கேன், இந்த ரேவதியை கொலை பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டல் போய் எவ்வளோ ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்டு சிவனாண்டி இப்போ ரெண்டு பேருமே பழி வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு, நான் சொல்கிற இடத்துக்கு கிளம்பி வா அப்படின்வாங்க. அதை கேட்ட மாயா நான் எப்படி வர முடியும், நான் தான் வெளியே வந்தால் போலீஸ் தேடுவாங்கல்ல, நீங்களே ஃபோனில் என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட சிவனாண்டி ஃபோனில் சொல்ல முடியாதுன்றதுக்காக தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நான் சொல்கிற இடத்துக்கு வா அப்படின்வாங்க. மாயாவும் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன இடத்துக்கு வருவாங்க. ரெண்டு பேருமே கட்டி போட்டிருக்கிறத பார்த்துட்டு அந்த டிரைவர் பையனையும் ரேவதியும் பழி வாங்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு உங்களை யார் இந்த மாதிரி கட்டி போட்டு வச்சிருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. கார்த்திக் பின்னாடி வந்து நிற்பாங்க. முத்துவேல் பின்னாடி திரும்பி பாரு அப்படின்வாங்க. கார்த்திகை பார்த்தோன்னே மாயா அப்படியே ஷாக் ஆவாங்க. உடனே மாயா கார்த்திக் கிட்ட என்ன உன் பொண்டாட்டி தப்பிச்சிட்டால, ஆனால் என்னைக்கு இருந்தாலும் அவளோட சாவு என்னோட கையில தான் அப்படின்வாங்க. கார்த்திக் கோவமாயிட்டு அவள் கழுத்தை பிடிச்சி பலார்னு அரைவாங்க. அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துருவாங்க. கார்த்திக் கிட்ட நாங்கள் இவ்வளோ பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சிவனாண்டி கார்த்திக் கிட்ட தயவு செஞ்சு எங்களோட கட்டை க அவுத்து விடுன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் எதுவுமே பேசாமல் கோவமாக போயிடுவாங்க. முத்துவேல் வந்து அவங்க பையன்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, மகனே நம்ம அந்த மாயாவை காட்டி கொடுத்ததுனால மட்டும்தான் அவன் சும்மா போகிறான், இல்லைனா என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரேவதியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருவாங்க. கார்த்திக் ரேவதி ரெண்டு பேருமே ரூமில் பேசிகிட்டு இருப்பாங்க. ரேவதி கார்த்திக் கிட்ட சொல்லுவாங்க, ஒரு வகையில் அந்த மாயாவுக்கு நான் thanks சொல்லணும் அப்படின்வாங்க. எதுக்காகன்னு கார்த்திக் கேட்கும்போது ரேவதி சொல்லுவாங்க, ஆமாம் உன்கிட்ட இருந்து நான் ஒரு விஷயம் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் ரொம்ப நாளாக, அதை நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. ஆனால் நேற்று நீ என்கிட்ட சொன்னல I love யூன்னு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட கார்த்திக், நான் எப்போ உன்கிட்ட I love you சொன்னேன், நீ தேவையில்லாமல் கற்பனை பண்ணாத அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ரேவதி, ஓ பரவாயில்ல இருக்கட்டும் கற்பனையாக கூட, ஆனால் நீ என்கிட்ட லவ் you சொன்னது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கார்த்திக் எதுவுமே பேசாமல் அமைதியாக பார்த்துட்டு இருப்பாங்க.